Cosmo Health வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட டாக்டர் புவனேஸ்வரி, யோகா சிகிச்சை நிபுணர் இருக்காங்க. hair fall and அது கூட இருக்கிற ரெமடிஸை பற்றி நம்ம இன்னைக்கு அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 100ல் 90% வந்துட்டு hair fall பிரச்சனை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு காமனாக இருக்குது. இது வந்துட்டு கேர்ள்ஸ் பாய்ஸ் ரெண்டு பேருக்குமே வந்துட்டு இப்போ முடி கொட்டுறது அதிகமாக இருக்குது. பால்னஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகரித்து வருது. இது எதனால் இருக்குது மேம்? அண்ட் இதுக்கு வந்துட்டு முத்திரைகள் மூலயமா சரி செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க, இது உண்மையா?
அதாவதுமா முத்திரைகள் மூலமாக இதை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். சரி செய்யலாங்கிறத விட கண்ட்ரோல் பண்ண முடியும், அவ்வளோதான். இது வந்து இப்போ இருக்கக்கூடிய லைஃப் ஸ்டைல் வந்து இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, முன்னாடியெல்லாம் வந்து எண்ணெய் வச்சு நம்ம பிளட் போடுவோம். இப்போ யாருக்கும் எண்ணெய் வைக்கிறதுல இஷ்டமே கிடையாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா முன்னாடியெல்லாம் ஷியக்கா அப்படின்னு ஒன்று இருந்தது, வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, போடுவாங்க. அதனால் நம்ம தலை முடிக்கு வந்து எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து விதவிதமாக ஷாம்பு வந்துடுச்சு. இன்னொன்று, யாருக்குமே ஆயிலியாக ஹேர் இருக்கிறது பிடிக்க மாட்டேங்குது. ஆனால் தலைமுடியில் கொஞ்சம் ஆயில் இருந்தால் தான் அது கைண்டு வராமல் இருக்கும். இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் நாள் கழித்து அதுக்கு பிடிப்பே இல்லாமல் வெளியில் வர ஆரம்பிக்கும். இப்போ அது ஒரு ரீசன். ரெண்டாவது என்னென்னா ஏசிலேயே நம்ம இருக்கிறது. இப்போ ஐடி பீப்புளெலாம் பார்த்தீங்கன்னா 9 to 10 hours 12 hours ஏசிலேயே இருக்கிறதுனால அது ஒரு ரெண்டு. மூணாவது என்னென்னா, இப்போ ஹெல்மெட் போடும்போது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஹெல்மெட் போடும்போது வேர்த்து வேர்த்து ஊற்றி தலைமுடி கொட்டுது அப்படிங்கிறாங்க. இதுக்கெல்லாம் நிறைய நம்ம வந்து திருப்பி திருப்பி சொல்கிறது என்னென்னா லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் தான். நம்ம உடம்புக்கு, நம்ம தலைக்கு, நம்ம கால் கைக்குன்னு நம்ம கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லப்போனால், இப்போ ஒரு குளிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த குளிக்கும்போது என்ன பண்ணணும்னா டேரெக்டாக ஷாம்பு போடாமல் ஷாம்பு வந்து டைலூட் பண்ணி போட்டுக்கணும். அது ஒன்று செய்யணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான சாப்பாடு அதெல்லாம் நான் கடைசியாக சொல்கிறேன். இப்போ வந்து முத்திரைகள் பற்றி நீங்கள் கேட்டிங்க இல்லையா, முத்திரைகள் கேட்டீங்க. ஞான் முத்ரான்னு இருக்குது. ஞான் mudra அப்படிங்கிறது ஒன்றுமே கிடையாது. கை அப்படி வச்சுட்ருக்கோம்ல, ரெண்டு கை இந்த ஆட்காட்டி விரலையும் இந்த கட்டை விரலையும் இப்படி சேர்த்து வச்சுக்கணும், அவ்வளோதான். இதை வச்சுட்டு இந்த இடத்துல ஸ்லைட் ப்ரெஷர் கொடுக்கணும். ஸ்லைட் ப்ரெஷர் கொடுத்துட்டு இதை என்ன பண்ணணும்னா உங்களோட கால் முட்டி மேலே வச்சுக்கணும். வச்சுட்டு கண்ணை மூடிக்கிட்டு நல்ல மூச்சை பொறுமையாக இழுத்து பொறுமையாக விடணும். இது விடும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த இடத்துல இதை ஒரு ப்ரெஷர் கொடுக்கும்போது இது வந்து ஸ்தூல சரீரம். இது இந்த ப்ரெஷர் இப்படி வரும்போது இது சூக்ஷ்ம சரீரம். சூக்ஷ்ம சரீரத்துக்குள்ளார ஒரு சின்ன ப்ரெஷர் உண்டாகும். அந்த ப்ரெஷர் என்ன பண்ணும், நேராக போய் உங்கள் பிரெயினுக்கு போய் உங்கள் பிரெயின் வந்து முதல்ல ரிலாக்ஸ் பண்ணும். பாடியில் வந்து தலைமுடி கொட்டுது அப்படின்னா அதுக்கு முதல் விஷயம் என்னென்னா டெம்பரேச்சர். ஹையாக வெயில் அதிகமாக இருக்கிறதும் அது தலைமுடிக்கு வந்து கெடுதல். அதே மாதிரி பயங்கர குளிரும் அந்த டெம்பரேச்சரும் தலைமுடிக்கு கெடுதல். இப்போ ரெண்டுத்தையும் ஒரே மாதிரி நம்ம பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறது? இப்போ நம்ம இங்கே ஒரு டிராபிக்கல் கண்ட்ரியில் இருக்கோம், வெயில் அதிகமாக இருக்குது, நம்ம வெயிலில் போய் தான் ஆகணும், சூடு தெரியத்தான் வேணும். அப்படிங்கும்போது அதுக்கு என்ன பண்ணுறது? இப்போ குளிர் இதில் இருக்காங்க, அந்த யூகே அங்கெல்லாம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா 7லேருந்து 8 மாதம் அங்கே குளிராக இருக்காங்க, என்ன பண்ணுறது? ஸோ இதுக்கெல்லாம் ஒரு அழகான மெத்தடு தான் யோகா ஆசனங்களும் முத்திரையும் பிராணாயாம பயிற்சியும். இதில் முத்திரைகளில் வந்து இந்த மாதிரி பண்ணும்போது என்ன சேஞ்சஸ் ஏற்படுது அப்படின்னு பார்த்திங்கன்னா, அந்த டெம்பரேச்சர் வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு உதவுது. அந்த டெம்பரேச்சரை பேலன்ஸ் பண்ணும்போது அது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது பிரசன்ன முத்ரான்னு இருக்குது. இந்த ரெண்டு கைகள் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு கைகளையும் இப்படி சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு இந்த ஒவ்வொரு நகமும் ஒன்று ஒன்று வரா மாதிரி இருக்கணும். வரா மாதிரி இருந்து இந்த கையை வந்து இப்படி வச்சுக்கணும். இந்த ரெண்டு கட்டை விரலையும் இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டு கண்ணை மூடிக்கிட்டு நல்ல மூச்சை பொறுமையாக இழுத்து பொறுமையாக விடணும். எத்தனை முறை விடலாம் அப்படின்னா 25 முறை அந்த மாதிரி பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுடைய பிளட் சர்க்குலேஷன் தலைக்கு போகுது. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு இது. இப்போ சின்ன வயசுல எல்லாம் நாங்கள்லாம், இப்போ உங்களுக்கெல்லாம் அது தெரியுமா தெரியாதான்னு தெரியாது, நாங்கள்லாம் சின்ன வயசில் வெளியில் போய் விளையாடிட்டு இருக்கும்போது நிறைய பறவைங்க, இந்த மடையான் பறவைன்னு போகும், மடையான் போகும். அப்போ வந்து பெரியவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, அத்தையாக இருக்கிறவங்க பாட்டியெல்லாம் மடையான் மடையான் பூ போடுன்னு சொல்லு அப்படின்னு இப்படி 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 பண்ண சொல்லுவாங்க. இந்த விரலை வந்து இப்படி பண்ண சொல்லுவாங்க. நாங்கள் சும்மா விளையாட்டாக என்ன செய்வோம், மடையான் மடையான் பூ போடு, மடையான் மடையான் பூ போடுன்னு இந்த ரெண்டு நகத்தை அப்படி இப்படி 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 பண்ணுவோம். இது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நகத்தை இப்படி இப்படி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புக்குள்ளார ஒரு சின்ன எலக்ட்ரிசிட்டி அந்த இது உருவாகும். இது தலைக்கு போய் அந்த தலைமுடியை வந்து கொட்டாமல் இருக்கிறதுக்கு உதவுது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஸோ இந்த பிரசன்ன mudra அண்ட் ஞான் mudra ரொம்பவே உதவியாக இருக்கும் அதுக்கு.
ஓகே மேம், இப்போ முத்திரைகள் மட்டுமே நம்ம செஞ்சால் போதுமா, இல்லை இது கூட நம்ம உணவு முறைகளையும் வந்துட்டு நம்ம கடைபிடிக்கணுமா?
டெஃபினட்டாக உணவு தான் பிரதான இடத்த வகிக்குது. என்னென்னா அதீதமான ஆயிலு, அதீதமான க்ரீமு, சுகர், பேக்கரி ஐட்டம்ஸ், இது எல்லாமே சாப்பிடும்பொழுது நம்ம உடம்புக்கு தேவையான விட்டமின் கிடைக்க மாட்டேங்குது. உடம்புக்கு தேவையான விட்டமின்ஸ் எதில் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய காய்கறியில் கிடைக்குது. உதாரணத்துக்கு கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து நம்ம எல்லாத்தையும் எடுத்து இப்படி ஓரமாக ஒதுக்கி வைப்போம். அந்த மாதிரி ஒதுக்கி வைக்காமல் கருவேப்பிலையை சாப்பாட்டோடு சேர்ந்து மென்று சாப்பிட ஆரம்பிக்கணும். அது ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாட்டில் வந்து அயன் எதெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ அயன் சேர்த்துக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ தலைமுடி நிறைய வளர்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நைட்டு படுக்க போகும்போது நைட் ரொட்டீன்னு ஒன்று இருக்குது. தலைமுடியை நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா சீப்பால் சீவணும். தலைமுடியை சீப்பால் வாரும் பொழுது ஒரு எலக்ட்ரிசிட்டி உண்டாகும். அந்த டைமில் என்ன ஆகும்னா நம்ம ஸ்கேல்பில் அந்த சீப்பில் இருக்கிற பல்லு வந்து பட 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 என்ன ஆகும்னா பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி நைட்டு படுக்க போகும்போது தலைமுடி அப்படியே விடாமல் நல்லா வாரி அதை பின்னணும். என்ன மாதிரி சீப்பில் பின்னணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறைய விதவிதமாக பிளாஸ்டிக் ப்ரஷஸ் வச்சுருப்பீங்க, காஸ்ட்லி ப்ரஷஸ்லாம் வச்சுருப்பீங்க. அதெல்லாம் இல்லாமல் மரத்தில் ஆன சீப்பு தான் ரொம்பவே நல்லது. மரத்தில் ஆன சீப்பில் என்ன பண்ணணும், பல் வந்து கொஞ்சம் தூர தூரம் இருக்கணும். அந்த மாதிரி தூர தூரம் இருக்கக்கூடிய அந்த பல் சீப்பு என்ன ஆகும்னா நம்ம தலையை நல்லா வாரும்போது என்ன ஆகும்னா ஒவ்வொரு முடிக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஸ்கால்பில் இருக்கக்கூடிய பிளட் சர்க்குலேஷனை அது நல்லா இன்க்ரீஸ் பண்ணும். அதை பண்ணி நல்லா பின்னி வாரி அதை போட்டுக்கணும். நீங்கள் வந்து ஆயில் கொஞ்சோண்டு லைட்டாக கொஞ்சம் ஆயில், இப்போ வந்து தலையில் வந்து ஒரு டப்பா ஆயிலை கொட்டிக்கிட்டால் தான் தலைமுடி வளருங்கிறதெல்லாம் கிடையாது. கொஞ்சமாக ஆயில் எடுத்து அதை ஹீட் பண்ணி ஸ்கேல்பில் படுற மாதிரி நல்லா மசாஜ் பண்ணி தலையை நல்லா பின்னி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுட்டு படுத்துக்கிட்டிங்கன்னா முதல்ல தலைமுடி கொட்டுறது பயங்கரமாக குறையும்.
இப்போ எல்லாருமே தலைமுடியை அப்படி இப்படி தொங்க போட்டுக்கிட்டு தான் போகிறாங்க. யாருமே வந்து பிளேட்டே போடுறதில்ல. பிளேட் போடும்பொழுது தான் அது ஸ்ட்ராங்காக இருக்கும். தொங்க விடும்போது தானாக கயண்டு வெளியில் வர ஆரம்பிக்கும். ஏன்னா அதுக்கு ஆயிலும் கிடையாது, லூஸ், அது வந்து லூஸான தன்மையினால் அது வெளியில் வர ஆரம்பிக்கும். இது ஒன்று. இன்னொன்று என்னென்னா, நீர்ச்சத்து உள்ள அதிக காய்கறிகளை எடுத்துக்கோங்க. குக்கும்பர் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மாதுளம்பழம் ரொம்ப இதில் வந்து ஒரு பெரிய ஒரு பார்ட்டில் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் இது ரொம்ப நல்லது. ஒரு பெரிய நெல்லிக்காவை காலையில் எடுத்து அதை சீவி அதை வந்து மிக்சியில் போட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 4 கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு அதை வடிகட்டி அதை ஜூஸாக குடிங்க. அதாவது ஒரு 90 நாள் தொடர்ந்து குடிங்க. மேஜிக் மாதிரி உங்களோட தலைமுடியை கொட்டுறது நல்லா நிற்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய வெஜிடபிள்ஸு, கீரை எடுத்து, கீரையில் அவ்வளோ அயன் இருக்குது. அதுவும் எஸ்பெஷலி முருங்கைக்கீரையில் இருக்குது. வாரத்துக்கு 2 நாள் முருங்கைக்கீரை துவட்டலாவோ கூட்டாவோ கீரை ஒரு ஏதாவது ஒரு பொரியலாவோ எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
ஓகே ஓகே மேம், இப்போ என்ன மாதிரியான சாப்பாடெல்லாம் நம்ம சாப்பிடணும்னு சொன்னீங்க. என்னென்ன விஷயத்தெல்லாம் நம்ம தவிர்க்கணும் இந்த முடி கொட்டுறதை நம்ம நிப்பாட்டுறதுக்கு?
வெயிலில் போகிறத வந்து வெயிலில் போகும்போது தலைமுடியை வந்து கொஞ்சம் கவர் பண்ணிக்கிட்டு போகணும். கொடை எடுத்துக்கிட்டு போகலாம், தலைமுடியை கவர் பண்ணிக்கிட்டு போகலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜென்டில்மேன் அத்தனை பேரும் வந்து பைக்கில் போகிறாங்க. பைக்கில் போகும்போது ஹெல்மெட்டு அவசியம் போட்டுக்கணும். ஏன்னா தலைக்கு வந்து ரொம்ப பாதுகாப்பு ஹெல்மெட்டு. ஆனால் அந்த ஹெல்மெட்டை சுத்தம் பண்ணுறாங்களாங்கிறத கிடையவே கிடையாது. வாரத்தில் ஒரு தடவை அந்த நல்ல ஒரு ஈர துணியால் அந்த ஃபுல்லாக ஹெல்மெட்டை சுத்தம் பண்ணிவிட்டு வெயிலில் காய வைக்கணும். வெயிலில் கொஞ்ச நாள் வைக்கணும் அந்த ஹெல்மெட்டை. ஸோ அந்த ஹெல்மெட்டுக்குள்ளார நம்ம தலையொன்னோட ஈரம் பட்டு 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 என்ன ஆகுதுன்னா தலைக்குள்ளார நிறைய டேண்ட்ரஃப் ஃபார்ம் ஆகும், இல்லைன்னா நிறைய தூசி ஃபார்ம் ஆகும். இப்போ நம்ம தலையில் இருக்கிற தூசியும் சரி, இல்லை ஹெல்மெட்டில் இருக்கிற தூசியும் சரி, ரெண்டும் சேர்ந்து நம்ம தலையில் சில பேருக்கு பார்த்திங்கன்னா அங்கங்கே சொட்டையாகும், அங்கங்கே முடி இல்லாமல் இருக்கும். அதுக்கு பூச்சி வெட்டு.
பூச்சி வெட்டுன்னு சொல்லுவாங்க.
இதெல்லாம் காரணம் என்னென்னா நம்ம சுத்தமாக இல்லாததுனால தான். வாரத்துக்கு 2 தடவை இல்லை 3 தடவை தலையை நல்லா வாஷ் பண்ணணும். ஆயில் போட்டு நல்லா வாஷ் பண்ணணும். அதே மாதிரி ஆயில் பாத் எடுத்துக்கணும். ஆயில் பாத் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அந்த காலத்துலலாம் ஆயில் பாத்துங்கிறது மஸ்ட்டு. வெள்ளிக்கிழமை எல்லா பெண்களும் தலை குளிப்பாங்க, சனிக்கிழமை ஆண்கள் தலை குளிப்பாங்க, எண்ணெய் தேய்ச்சி தலை குளிப்பாங்க. எண்ணெய் தேய்ச்சி தலை குளிக்கிறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. பட் இப்போ அது கிடையவே கிடையாது. இன்னொரு விஷயம் என்ன பண்ணணும்னா, வயிற்றுல பூச்சி இல்லாமல் இருக்கிறதுக்கு டிவர்மிங் டேப்லெட்ஸாக எடுத்துக்கலாம். இல்லை வந்து நீங்கள் ஆயுர்வேதிக்கில் ஒரு ஆயில் ஒன்று இருக்குது, அந்த ஆயிலை டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் படி வாங்கி நீங்கள் 3 மாதத்துக்கு ஒரு தடவை குடிச்சிங்கன்னா அன்னைக்கு என்ன ஆகும்னா வயிற்றுல வந்து டைரியா மாதிரி வயிற்றுல இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியில் போகும், எல்லாத்தையும் வயிறை சுத்தம் பண்ணும். இந்த மாதிரி நம்மளுடைய உடம்பையும் நம்மளுடைய சிஸ்டத்தையும் க்ளீனாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ அதனால் இதே மாதிரி ஹை சுகர் ஐட்டம்ஸை அவாய்ட் பண்ணுங்கள். தலைக்கு வந்து எப்போவுமே ஈரத்தோட தலைமுடியை வாராதிங்க. ஈரத்தோட தலைமுடியை வாரும்போது எல்லாம் உடஞ்சி முடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா ஹெரிடிட்ரி. நம்ம ஹெரிடிட்டரியில் எப்படி நமக்கு முடி வருதோ அதுதான். அதுக்கப்புறம் இந்த ஸ்ட்ரெயிட்டன் பண்ணுறது, கலரிங் பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்பொழுது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக ஸ்ட்ரெயிட்டன் பண்ணி கலரிங் பண்ணும்போது தண்ணி குடிக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணி குடிக்கிறீங்களோ அதை ஹைட்ரேட்டாக வச்சுக்கும் நம்ம தலையில் இருக்கிற ஸ்கால்ப்பை. சாதாரணமாகவே எல்லாருமே 2.5லேருந்து 3 லிட்டர் தண்ணி நிச்சயமாக குடிக்கணும். 5 லிட்டரு 6 லிட்டர்லாம் வேண்டாம்.
2.5 லிட்டர் குடிங்க. அட்லீஸ்ட் 2 லிட்டராவது நீங்கள் குடிக்கணும் தண்ணி. ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம காஃபி குடிக்கிறோம், ஜூஸ் குடிக்கிறோம், அதுல எல்லாம் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 3/4 லிட்டர் தண்ணி உள்ளே போகுது. பட் 2லேருந்து 2.5 லிட்டர் தண்ணி நிச்சயமாக அவசியம் ஹைட்ரேட்டாக வச்சுக்கிறதுக்கு. அது ஸ்கின்னுக்கும் சரி, நம்மளுடைய ஹேருக்கும் சரி, நம்மளோட சிஸ்டத்துக்கும் சரி.
ஓகே மேம், இப்போ ஆசனா மூலியமா கூட முடி கொட்டுறதை வந்து தவிர்க்க முடியும்னு சொல்கிறாங்க. ஸோ என்ன மாதிரியான ஆசனாஸ்லாம் நம்ம ட்ரை பண்ணலாம்?
அதாவது சூரிய நமஸ்காரம் இதுக்கு ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி விபரீத கரணி, தலையை வந்து கீழே வச்சு கால் உடம்பு மேலே இருக்கக்கூடிய ஆசனங்கள் எல்லாமே இது வந்து தலைக்கு பிளட் சர்க்குலேஷனை இன்க்ரீஸ் பண்ணும். தலைக்கு பிளட் சர்க்குலேஷனை இன்க்ரீஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக முடி கொட்டுறது குறைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் புது முடி நிறைய வளர ஆரம்பிக்கும். தலைக்கு எவ்வளோக்கு எவ்வளோ பிளட் சர்க்குலேஷன் போதோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. இப்போ சூரிய நமஸ்காரம் பார்த்திங்கன்னா உடம்புக்கு முழுக்க இருக்கக்கூடிய பிளட் சர்க்குலேஷனை இன்க்ரீஸ் பண்ணும். விபரீத கரணி, சிர்ஷாசனா, சர்வங்காசனா இது எல்லாமே ரொம்ப நல்லது. ஆனால் எடுத்த உடனே யாராலையும் சர்வாங்காசனமாகவும் சிர்ஷாசனமும் பண்ண முடியாது. சிர்ஷாசனா நான் எல்லாருக்குமே சஜஸ்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா அது பண்ணுறதுக்குன்னு ப்ரொசீஜர் இருக்குது, அது பண்ணுறதுக்குன்னு குரு மூலமாக ஒரு டீச்சர் மூலமாக கற்றுக்கிட்டு தான் பண்ணணும். அதனால் அதை விட்டுடுங்க. பட் ஆல்ரெடி யோகா பண்ணிகிட்டு இருந்திருக்கேன், நான் சிர்ஷாசனா பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படின்னு பண்ணுறவங்களுக்கு நான் சொல்கிறேன், அவங்க பண்ணலாம். மற்றவங்கெல்லாம் அதை பண்ண வேண்டாம். ஆனால் விபரீத கரணி அப்படிங்கிறது பண்ணலாம். விபரீத கரணி அப்படிங்கிறது என்னென்னா, நேராக படுத்துக்கிட்டு ரெண்டு கால்களையும் மெதுவாக தூக்கி இடுப்பை தூக்கி வச்சுக்கணும். இடுப்பை தூக்கி நம்ம கைகளால் இடுப்பை பிடிச்சிக்கிட்டு ரெண்டு காலும் மேலே ஃபேனை நோக்கி ஒரு ரூஃபை நோக்கி இருக்கணும். ஸ்ட்ரெயிட்டாக ரெண்டு காலையும் 90 டிகிரிஸ்க்கு வச்சுருக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைக்கு பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகும். தலைக்கு பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு முடி கொட்டுறது நிறுத்த ஆரம்பிக்கும். ஸோ 3 விதமான ப்ரொசீஜர் இருக்குது. நம்பர் 1 என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்த உடனேயே உங்கள் பெட்லேயே உட்காந்து நான் சொன்ன இந்த ஞான mudra, பிரசன்ன mudra, அந்த mudra பண்ணுறது. அடுத்தது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, உங்கள் தலையை நல்லா கோம் பண்ணி எப்போ ஆயில் அப்ளை பண்ணணுமோ அப்போ அப்ளை பண்ணி ப்ளர்ட் பண்ணி அதை கரெக்டாக நல்லா கோம் பண்ணி வச்சுக்கிறது. மூணாவது ஹெவி ஆயிலு, ஹெவி காரம், ரொம்ப ஐஸு அந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாம் குறைச்சிட்டு எவ்வளோக்கு எவ்வளோ நிறைய வெஜிடபிள்ஸு, எவ்வளோக்கு எவ்வளோ. இப்போது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோமா, நம்ம ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் இல்லை ஒரு கல்யாணத்துக்கு போகிறோன்னா அங்கே வைக்கிற சாப்பாடெல்லாம் நீங்கள் ரசித்து சாப்பிடுங்க. அங்கே வந்து ஐயோ நான் இது சாப்பிட மாட்டேன், நான் அது அப்படி வேண்டாம், அங்கே சாப்பிடுங்க. ஆனால் டே டு டே லைஃப்பில் வீட்டில் சாப்பிடும்பொழுது இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் கடைப்பிடிங்க. நிறைய லீஃபி, அதாவது கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, கீரை, இது எல்லாமே நமக்கு ரொம்ப நல்லது. ரெண்டாவது சாலட் ரொம்ப நல்லது, இதை எடுத்துக்கோங்க. நாலாவது ஆசனங்கள். ஆசனங்கள் பண்ணும்போது தலைக்கு அதீதமான அளவில் பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு தேவையான அந்த ஒரு கம்ஃபர்ட் கிடைக்கிது. கம்ஃபர்ட் கிடைக்கும்போது என்ன ஆகுதுன்னா பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக முடி கொட்டுறது குறைய ஆரம்பிக்குது.
hair fall சம்மந்தமாக பல விஷயங்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. Thank you so much for your time.
நன்றி மேம்.